நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பொதுவாகவே விளக்கேற்றி வைத்தல் அப்படிங்கிறது நீண்ட காலமாகவே கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு சம்பிரதாயம். கோவில்லையும் வீடுகள்லையும் தினமுமே விளக்கேற்றுவது அப்படிங்கிறது வழக்கமாக இருந்து வருவது. அதிலும் ஆன்மீகம் வாயிலாக தீபங்களுக்கு பெரிய முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் தீப திருநாளை வருடா வருடம் நம்ம கொண்டாடி வருகிறோம். அந்த வகையில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வரக்கூடிய இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு தீபம் வீட்டில் ஏற்றும் பொழுது எந்த நிறத்தில் ஆடை அணிவது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். விளக்குகளின் வகைகள் அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய வகைகள் இருக்குது. பஞ்சலோக விளக்கு, வெள்ளி விளக்கு, பாவை விளக்கு, சர விளக்கு, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, கோடி விளக்கு, தூண்டாமணி விளக்கு, அகல் விளக்கு அப்படின்னு பல வகைகள் விளக்கில் இருந்தாலும் கூட அவங்கவுங்க வசதிக்கேற்ப மன தூய்மையோடு சிறிய மண் அகலிலாவது மண் விளக்காவது வீடுகளில் ஏற்றி வைத்து இறைவனை வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே விளக்குகளில் ஐந்து முகங்கள் இருக்கும். ஐந்து விளக்குகளை அனைத்து நேரங்களிலும் நம்மால் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது நடைமுறைக்கு சாத்தியமே முடியாத விஷயம். ஆனால் ஒரு முகமோ இரண்டு முகமோ தினமும் விளக்குகளை ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிகாலை சூரியன் உதிப்பதற்கு முன்பாகவும் மாலையில் அந்தி சாயும் முன்பும் வீட்டின் வாசல் தெளித்து கோலமிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது நேர்மறை சக்திகளை சூழ்ந்து வாழ்வில் இருக்கும் இருளெல்லாம் விலகி ஒளி பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த விளக்குக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நாள் தான் இந்த கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை மாதம் முழுவதுமே தினமும் மாலையில் வீடுகளில் ஆலயங்களிலும் விளக்கேற்றி வழிபடுவது வழக்கம். அக்னியின் வாயிலாக ஆண்டவனுக்கு நாம் செய்யும் பெரும் யாகத்துக்கு நிகரான பலனை தரக்கூடியது தான் இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்றக்கூடிய விளக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தினமுமே வே விளக்கேற்ற முடியாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி இந்த மூன்று தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக வீட்டின் வெளியிலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி தேவி ஆகிய தெய்வ சக்திகள் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைப்பதற்கான வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. அந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு எந்த நிறத்தில் பெண்கள் ஆடை அணிந்து தீபம் ஏற்றுவது சிறப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது ரொம்பவே சுபிக்ஷமான ஒரு நிறம். அதோடு மட்டுமல்ல, பன்னீர் ரோஜாவின் நிறம் கொண்ட அந்த பிங்க் நிறமும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. முடிந்தவரை கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு பிங்க் நிறத்திலாலேயோ அல்லது பச்சை நிறத்தில் ஆடை அணிந்து விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சுபிக்ஷம் நிறைந்ததாகவே பார்க்கப்படுது. மகாலட்சுமியின் அம்சம், மகாலட்சுமிக்கு விருப்பமான இந்த நிறங்களில் ஆடை அணிந்து முடிந்தவரை விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே சுபிக்ஷத்தையும் செல்வ செழிப்பையும் கொடுக்கும் ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. தெய்வ சக்தி அதிகரிக்கும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. வீட்டோட தூய்மைப்படுத்தி விளக்கேற்ற அந்த மகாலட்சுமியே நம் வீட்டிற்குள் எழுந்து அருளுவாள் அப்படிங்கிறது ஐதீகம். தீபத்தின் சுடரில் மகாலட்சுமியும் அந்த ஒளியில் சரஸ்வதி தேவியும் வெப்பத்தில் பார்வதி தேவியும் எழுந்து அருளுவதாக ஐதீகம். அதனால் தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்வதன் மூலம் முப்பெரும் தேவியரின் திருவருளையும் ஒருங்கே பெற முடியும் அப்படிங்கிறது உண்மை. விளக்கு ஏற்றுவதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரமாக கருதப்படுவது அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படும் நான்கு மணி முதல் ஆறு மணி வரை அந்த காலமும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை காலையில் ஏ விளக்கேற்றி வழிபாடு செய்வது எல்லா செயல்களும் நன்மையை தரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பெரும் புண்ணியம் உண்டாகும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. முற்பிறவியில் செய்த பாவங்கள் எல்லாமே விலகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மாலையில் பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்படும் மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி இடையே உள்ள நேரம் சிவபெருமானுக்கும் நரசிம்ம மூர்த்திக்கும் ரொம்பவே உகந்தது அப்படின்னாலும் இந்த நேரத்தில் தீபம் ஏற்றினால் திருமண தடை, கல்வி தடை நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்வாள் அப்படின்னும் தீபம் ஏற்றிய பின்னர் ஒரு சிறு கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி வைக்க வேண்டும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. மண்ணால் செய்யப்பட்ட விளக்கு ஏற்றினால் பீடை விலகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளி விளக்கு ஏற்ற திருமகளின் அருள் கிடைக்கும் அப்படின்னும், பஞ்சலோக விளக்கு ஏற்ற தேவதை வசியம் உண்டாகும் அப்படின்னும், வெண்கல விளக்கு ஏற்ற ஆரோக்கியம் உண்டாகும் அப்படின்னும், இரும்பில் விளக்கு ஏற்றுவது சனி கிரக தோஷம் விலகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த கார்த்திகை தீபம் அன்று ஏற்றக்கூடிய அகல் விளக்குகள் புத்தம் புதியதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
ஏற்கனவே ஏற்றிய விளக்குகளை சுத்தம் செய்து நல்லா வெயிலில் காய வைத்து எடுத்து வைத்துக்கலாம். தலை வாசலில் ஏற்றக்கூடிய அந்த இரண்டு விளக்குகள் மட்டும் புதியதாக வாங்கிக் கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மற்ற விளக்குகள் பழையலாக இருக்கலாம், அதில் தவறு கிடையாது. விரிசல் இல்லாமலோ உடையாமல் இருந்த அகல் விளக்குகளை தீபம் ஏற்றுவது ஒரு சிறந்த முறையாகவே பார்க்கப்படுது. அகல் விளக்குகளை மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்காரம் செய்து பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெயோ அல்லது சுத்தமான நெய் பயன்படுத்தி நிரப்பி வைத்து கொண்டு அதுக்கப்புறம் ஒரு தீபத்திலிருந்து மற்ற தீபங்களை ஏற்றுவது தான் இந்த கார்த்திகை தீபத்தின் சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெரிய அகல் விளக்கில் முதல் ஒரு தீபத்தை தீக்குச்சியால் ஏற்றி வைத்துவிட்டு அதன் பிறகு மற்ற தீபங்களை அந்த முதல் தீபத்தில் ஒளிரும் ஜோதியிலிருந்து ஏற்றி வர வேண்டும் அப்படிங்கிறது சாஸ்திரம். இப்படி செய்வதனால நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தீபத்தில் ஒளி பரவி நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க செய்யும் அப்படின்னும், பரணி தீபம் கார்த்திகை தீப திருநாளில் நம்மளுடைய வீட்டில் எங்கும் இருளே இல்லாதபடி நிறைய அகல் விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. வீட்டில் இருக்கும் அனைத்து வாசல்களிலும் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தீபம் ஏற்றும் பொழுது முடிந்தவரை பெண்கள் பச்சை நிறத்திலோ அல்லது பிங்க் நிறத்திலான ஆடையை அணிந்து கொண்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது மேலும் செல்வ செழிப்பை கொண்டு வருக்கும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. இந்த திரு கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.